உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அன்பர்களே. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தனாஜானி, அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான இந்த போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அந்த போரினால் ஏற்பட்ட விளைவு, இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்களுக்கு ஐசிசி பிடியாணை கொடுத்திருந்த விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது பிரித்தானியா பிரதமருடைய வதிவிடம் number ten Downing Street, Benjamin Netanyahu அவர்கள் பிரித்தானியாவுக்கு வந்தால் அவர் கைது செய்யப்படலாம் என்ற செய்திகள் இப்பொழுது வருகின்றது. இது தொடர்பாக எங்களுடைய உறவுகளுக்கு இவர்களுடைய நிலை மாற்றம் இதற்கு என்ன காரணம்?
உண்மைதான். இப்போ திடீரென்று உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் கலண்ட் அவர்கள் இருவர் மீதும் பிடியாணையை பிறப்பித்திருக்கின்றது. இந்த பிடியாணை வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார பேச்சாளர் போரல் அவர்கள் இதனை வரவேற்றிருக்கிறது மட்டுமல்லாது இதனை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மதிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் நீங்கள் கூறியது போல பிரித்தானியாவின் நிலப்பாடும் அதாகத்தான் இருக்கின்றது. அதே அதே போல பிரேசில் நாட்டின் பிரதமர் கூறியிருக்கின்றார், எந்த நேரம் அவர்கள் தங்கள் மண்ணில் வந்து இறங்கினாலும் தாங்கள் உடனடியாக அவர்களை கைது செய்வோம் என்று கூறியிருக்கிறார். இப்ப இது ஏன் இந்த நிலைமையில் இடம்பெற்றது என்று சொன்னால், இது வந்து அமெரிக்காவுக்கான ஒரு அமெரிக்காவுக்கு வைக்கப்பட்ட செக்காகத்தான் இதனை பார்க்கலாம். என்னென்னு சொன்னால், இந்த ட்ரம்பின் பதவி ட்ரம்ப் பதவியேற்றவுடன் ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவுகள் சீராக இருக்க போவதில்லை. வரியை அதிகரிப்பது அல்லது ஐரோப்பாவுக்கான பொருட் ஐரோப்பாவின் பொருட்களை அதிகரிப்பது, அதே போல இப்ப இலோன் மஸ்க் மீது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் கொண்டு வருகின்ற கட்டுப்பாடுகளை கூட இப்ப அமெரிக்கா மிரட்டி இருக்கின்றது. அவ்வாறான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தால் ஐரோப்பா ஐரோப்பா மீது தாங்களும் தடைகளை விதிப்போம் என்று இந்த போர் இந்த பிரச்சனையில் இஸ்ரேலை குறிவைத்திருக்கிறது ஐரோப்பிய ஒன்றியம். ஆனால் அமெரிக்கா வந்து அமெரிக்காவை பொறுத்தவரையில் இதற்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். இப்ப அமெரிக்காவின் வாஷிங்டன் போஸ்டை பொறுத்தவரையில் அவர்கள் கூறுகிறார்கள், ஐசிசியின் கைது நடவடிக்கை என்பது பூட்டினுக்காக, அல்லது ரஷ்யா மீதோ அல்லது சூடான் மீதோ அல்லது மியான்மர் மீதோ இருக்கிறதுக்கும் இஸ்ரேலுக்கும் வேறுபாடுடையது என்று கூறியிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் காரணம் கூறுகிறார்கள் என்று சொன்னால், ரஷ்யாவில் ஒரு ஜனநாயகம் இல்லை, அங்கு சுதந்திரமான நீதி செயற்பாடுகள் இல்லை, ஆனால் இஸ்ரேலில் இதெல்லாம் இருக்கின்றது, எனவே ரெண்டு நாட்டையும் ஒன்றாக ஒப்பிட முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப அமெரிக்கா இதற்கான ஒரு இதனை இல்லாது செய்வதற்கான முயற்சிகளை அமெரிக்கா மேற்கொண்டு வருகின்ற அதே சமயம் ஐரோப்பிய ஒன்றியம் இதை வலுவாக பற்றி பிடிப்பதற்குரிய காரணம் வந்து இதனை அவர்கள் ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்துகிறார்கள். அமெரிக்காவுடன் ஒரு பேரம் பேசுவதற்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், ஐசிசி இந்த தலைவர் கரீம் கான் மீது கூட இஸ்ரேல் வந்து பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தது. அது மட்டுமல்லாது அவர் மீதான பல அழுத்தங்களை கொண்டு வந்திருந்தது, அவருக்கான எச்சரிக்கைகளை கூட விடுத்திருந்தது. அமெரிக்கா செனட் சபை உறுப்பினர்கள் கூட நேரடியாக ஐசிசியில பங்கு பெற்றுகின்ற ஐசிசியில உறுப்பினர்களாக இருக்கின்ற நீதிபதிகளாக இருக்கலாம், சட்டவாளர்களாக இருக்கலாம், அவர்கள் மீது கூட நேரடியான அச்சுறுத்தல்களை விடுத்து விடுத்திருந்தார்கள். இருந்த போதும் இது வந்து இந்த ஐசிசி தீர்மானம் வந்து ஒரு பொலிட்டிக்கலியா தான் நாங்கள் பார்க்கலாம் என்று சொன்னால் இந்த நேரத்தில் வந்தது. இன்னொரு விதமாக அதை கூறுகிறார்கள் என்று சொன்னால் ஏதாவது ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு, இப்போது ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சில தினங்களில் அது நிறைவு செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அப்ப அந்த போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேலை இணங்க வைப்பதற்காக இது இதை ஒரு அழுத்தமாக அவர்கள் பயன்படுத்த முற்பட்டிருக்கிற முற்பட்டிருக்கலாம் என்ற ஒரு செய்தியும் இருக்கின்றது.
இதே நேரத்தில் காசாவை பொறுத்த மட்டும் தொடர்ச்சியாக தாக்குதல் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் பத்து அப்பாவி மக்கள் அங்கே இறந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். காசாவினுடைய போர் நிலவரம் எவ்வாறு இருக்கிறது?
உண்மையில் அங்கு நீங்கள் கூறியது போல நிலைமை மிகவும் மோசமாகத்தான் இருக்கின்றது. தற்போது அங்கு அதிக மழை காலமாக இருப்பதால் யூ யுஎன்ஆர்டபிள்யூ என்ற உதவி நிறுவனம் கூறியிருக்கின்றது, கிட்டத்தட்ட அரை மில்லியன் மக்கள், அஞ்சூ அஞ்சூறாய ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் மக்கள் வந்து இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்படக்கூடிய நிலையிலும் அதனால் ஏற்படுகின்ற நோய்களினால் பாதிக்கப்படக்கூடிய நிலையிலும் இருப்பதாக கூற கூற கூறப்படுகின்றது. அதே சமயம் அங்கு உதவி பணிகள் என்பதும் மிக மிக மந்தமாகத்தான் இருக்கின்றது. இதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொல்லப்பட்ட உதவி பணியாளர்களின் பட்டியல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதில் கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பத்தி இரண்டு உதவி பணியாளர்கள் எல்லா நாடுகளிலும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அதில் கொல்லப்பட்டவர்களில் பெருமளவானவர்கள் தொண்ணூறு வீதமானவர்கள் பாலஸ்தீனத்தில் காசா பகுதியில் கொல்லப்பட்டவர்கள். அதிலும் நூற்றி எழுபத்தி எட்டு பேர் பலஸ்தீனத்தை சேர்ந்தவர்கள் என்றுதான் கூறப்படுகின்றது. இப்போ தொண்டு நிறுவனங்களின் உதவியும் போய் சேராத நிலையில், ஆனால் அங்கு தொடர்ந்து தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கூட அங்கு பதினெட்டுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இருபதுக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். அதே போலதான் லெபனானிலும் லெபனானிலும் தொடர்ச்சியாக இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. இப்ப என்ன சொன்னால் ஒரு அமைப்பின் கருத்தின் அடிப்படையில், அதாவது ஷெல் குரூப் என்ற ஒரு அமைப்பு ஒரு கருத்தை தகவலை வெளியிட்டிருக்கிறது. அந்த காசா பகுதியை மீள கட்டியமைப்பதற்கு அல்லது அதனை பழுது பார்ப்பதற்கு நாற்பது வருடங்கள் எடுக்கும் என்று கூறி கூறியிருக்கிறார்கள். அப்ப இந்த நிலை இந்த நாற்பது வருடங்கள் எடுக்கும் என்றால் அங்கு ஏற்பட்ட சேதங்களை நாங்கள் அனுமானி அனுமானித்துக் கொள்ளலாம்.
இஸ்ரேலை பொறுத்தவரையிலும் இப்போது லெபனானில் ஒரு போர் நிறுத்தத்தை அவர்கள் விரும்புவதற்குரிய காரணம் மேலதிக படையினரை காசாவுக்குள் கொண்டு செல்வதற்கு தேவை ஏற்பட்டிருப்பதாகவும் லெபனான் களமுனை வந்து அதனை மட்டுப்படுத்தி இருப்பதாகவும் தான் கூறப்படுகிறது.
இனி இப்ப நீங்கள் ஆரம்பத்தில் கூறினீர்கள், ஐசிசியினுடைய பிடியாணை தொடர்பாக கூறும் பொழுது உங்களுக்கு தெரியும் ரஷ்யாவுடைய அதிபருக்கும் பிடியாணை கொடுத்திருந்தார்கள். இவர்களுடைய இரட்டை முகம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை இப்பொழுது தெளிவாக காட்டுகிறது. ஐசிசி தான் ரஷ்யாவுக்கும் பிடியாணை கொடுத்தது, ஐசிசி தான் நெட்டன்யாஹு அவர்களுக்கும் பிடியாணை கொடுத்தது. ஆனால் ஜோ பைடன் சொல்லுகிறார் நெட்டன்யாஹு அவர்களுக்கு பிடியாணை கொடுத்தது அவுட்ரேஜ் சொல்லுகிறார். இப்பொழுது அதை கூறும் பொழுது கூறுகிறார்கள் அது என்னவென்றால், ரஷ்யாவையும் இஸ்ரேலையும் ஒன்றாக பார்க்க முடியாதா அப்படின்னா, ரஷ்யா போர்க்குற்றம் செய்தால் இனப்படுகொலை செய்தால் அது ஒரு விதமாகவும், இஸ்ரேல் போர்க்குற்றம் செய்தால் இனப்படுகொலை செய்ததால் அது இன்னும் ஒரு விதமாகவும். ஒரு தெளிவு தாருங்கள், விளங்கப்படுத்துங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு.
ஓ அதை வந்து வெள்ளை மாளிகையின் பேச்சாளர் மேத்யூ மில்லர் கூறியிருக்கிறார் என்னென்றால், நாங்கள் ரஷ்யாவையும் இஸ்ரேலையும் ஒன்றாக பார்க்க முடியாது. ரஷ்யாவில் சுயாதீன நீதித்துறை இல்லை, ரஷ்யாவில் ஜனநாயகம் இல்லை, ரஷ்யாவில் கருத்து சுதந்திரம் இல்லை. ஆனால் இஸ்ரேலில் இவை எல்லாம் இருக்கின்றன. இஸ்ரேலில் ஜனநாயகம் இருக்கின்றது, இஸ்ரேலில் சுயாதீனமான நீதித்துறை இருக்கின்றது. அந்த நீதித்துறை இஸ்ரேலிய படையினரை விசாரித்து வருகிறதா? அப்ப இஸ்ரேலிய படையினரை இஸ்ரேலிய நீதிமன்றமே விசாரித்து வருவதால் ஐசிசி எதற்கு என்று கேட்கிறார்கள். இப்ப உதாரணமாக இலங்கையில் உங்களுக்கு தெரியும், இலங்கை படையினரை குற்றங்களை இலங்கை நீதிமன்றமே விசாரிக்கும், அதற்கு வெளிநாட்டு பொறிமுறை தேவையில்லை என்று எவ்வாறு இலங்கையர் சொல்கிறதோ அதே போலதான் அதைக்கு அதை அமெரிக்கா தான் சொல்கின்றது. அதாவது ரஷ்யாவையும் இஸ்ரேலையும் ஒப்பிட முடியாது என்று. அதை வாஷிங்டன் வாஷிங்டன் போஸ்டும் அப்படித்தான் கூறுகிறது. ரஷ்யாவோ சூடானோ மியான்மரோ அதுகளில் இருக்கின்ற போர் குற்றங்கள் வேறுபட்டது, இஸ்ரேலின் போர் குற்றங்கள் வேறுபட்டது. ஆனால் இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் நாற்பத்தி ஏழாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இப்போது நான் கூறியது போல அந்த அங்கு ஏற்பட்ட அழிவுகளிலிருந்து அந்த தேசம் மீள்வதற்கு நாற்பது வருடங்கள் எடுக்கும் என்று கூறுகிறார்கள். உதவி பணியாளர்கள் கூட முன்னூற்றி முப்பத்தி மூன்று பேர் உதவி பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்கு ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகத்தின் மீது கூட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லும் போது உலகில் இருக்கின்ற அத்தனை ஜனநாயக அனைத்துலக விதிகளும் மீறப்பட்ட இஸ்ரேலை வந்து அவர்கள் ஒரு ஐக்கிய ஜனநாயக நாடாகவும் கருத்து சுதந்திரம் உள்ள நாடாகவும் ஆஹ் அங்கு நீதித்துறை இயங்குவதாகவும் கூறுவதென்பது நீங்கள் கூறியது போலதான் எவ்வளவு அந்த இரட்டை வேடம் என்று. இப்ப நீங்கள் ஐசிசியை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் ஐசிசியில இந்தியா இல்லை, ரஷ்யா இல்லை, அமெரிக்கா இல்லை, இஸ்ரேல் இல்லை, அதாவது பெரிய நாடுகள் ஒன்றும் இல்லை. இந்த பஞ்சப்பட்ட அரும் பரிதாபத்துக்குரிய சிறிய நாடுகளை தண்டிப்பதற்காக உருவாக்கி வச்சுக்கொண்டு அவங்களே ஏதோ ஒரு வழியில் ஆசை வார்த்தை கூடி கூறி அதற்கு சேர்த்து விட்டார்கள். அப்ப சேர்த்தவங்கள் வெளியேற வர முடியாது. இப்ப இலங்கை கூட, இலங்கை இந்தியாவின் ஆலோசனையின்படிதான் சில விடயங்களை நகர்த்துவது. இலங்கையை அதில் இணைய விடாது இந்தியா தடுத்து விட்டது, அதில் இணைய விடாது. அது இலங்கைக்கு இப்போது அது மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கின்றது என்னென்றால் இந்த போர்க்குற்றங்களிலிருந்து தப்பி பிழைக்கலாம் என்பதற்காக. அப்ப இதில் இணைந்த இந்த வறிய ஆப்பிரிக்கா, அரபு, ஆசிய நாடுகளை தண்டிக்கிறார்களே தவிர இது அவர்களுக்கு அவ்வாறு இல்லை. இதனை இதனைத்தான் உங்களுக்கு தெரியும், இப்ப ட்ரம்ப் மீதான அத்தனை வழக்குகளும் கைவிடப்பட்டிருக்கிறது. நீதித்துறை, அமெரிக்காவின் நீதித்துறை அறிவித்திருக்கிறது ட்ரம்ப் மீதான அத்தனை வழக்குகளையும் இப்போது கைவிட்டாச்சு என்று. இதற்கு ரஷ்யா பதிலளித்திருக்கிறது. ரஷ்யாவின் வெளிவார பேச்சாளர் கூறியிருக்கிறார், அமெரிக்காவின் ஜனநாயகம் என்பது அவர்களின் தேர்தலுக்கு முதல் ஒரு நீதி, தேர்தலுக்கு பின்னர் இன்னொரு நீதி, இதுதான் அவர்களின் ஜனநாயகம். அப்ப அதாவது தேர்தலுக்கு முன்னர் ட்ரம்ப் ட்ரம்ப் குற்றம் செய்தவர், தேர்தல் முடிந்தவர் அவற்றை அவர் குற்றம் செய்யவில்லை என்று. இது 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 இந்த உலகத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இது விளம்பரம் போல இருக்கு. தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின் என்ற விளம்பரம் போல தான் நீங்கள் கூறுவதை பார்க்கக்கூடிய உண்மையிலே எவ்வளவு கேவலமாக ஒரு கேலிக்கூத்தாக இவர்களுடைய செயல்பாடு இருக்கின்ற என்பதை இதை காட்டுகின்றது. சரி, இனி இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் மட்டுமில்லை, இஸ்ரேல் லெபனானிலும் கூட போர் நடந்து கொண்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா அவர்களுடைய தாக்குதல் பாரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னதாக கூட இருநூற்றி நாற்பது ட்ரோன்ஸ் டெலவிக்கு போனதாகவும் அங்கே நிறைய பேர் காயப்பட்டிருப்பதாக கூட செய்திகள் வருகின்றது. இது தொடர்பாக
ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் வந்து தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இஸ்ரேலும் கடுமையாக தாக்கி வருகின்றது. இதுவரையில் லெபனான் பகுதியில் மூவாயிரத்தி எழுநூறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பன்னிரண்டு லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் லெபனானில் மட்டும். ஆஹ் இஸ்ரேலின் தரப்பை பொறுத்தவரையில் வடக்கு இஸ்ரேல் தான் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு எண்ணாயிரம் வீடுகள் அழிவடைந்திருக்கின்றது. ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட கார்கள், வாகனங்கள் அழிவடைந்திருக்கின்றது. முன்னூறுக்கு மேற்பட்ட விவசாய நிலங்களிலிருந்து மக்கள் வெளியேறி இருக்கிறார்கள். அதாவது எண்பது ஆயிரம் பேர் வடக்கு இஸ்ரேல் பகுதியிலிருந்து வெளியேறி இருப்பதாகவும் அவர்கள் மீண்டும் அங்கு செல்ல முடியாது இருப்பதாகவும் கான் வெப்சைட் என்ற இஸ்ரேல் ஒரு இணையதளம் அதனை தெரிவித்திருக்கின்றது. ஆஹ் அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேலும் வந்து கடுமையாகத்தான் லெபனான் மீதான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆஹ் இஸ்ரேலிய படைத்தரப்பை பொறுத்தவரையில் இது இதுவரையில் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் ஒரு போர் நிறுத்தம் உருவாவதற்குரிய பேச்சுக்கள் அங்கு இடம்பெற்றிருக்கின்றன. போர் நிறுத்தங்கள் போர் நிறுத்தம் விரைவில் வரலாம் என்று இப்போது அமெரிக்கா நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றது. அந்த போர் நிறுத்தத்தின் அடிப்படையில் வந்து இஸ்ரேல் வந்து அந்த ப்ளூ லைன் என்று சொல்கின்ற அந்த அந்த எல்லை பகுதியை விட்டு வெளியேற வேண்டும், அதாவது தெற்கு லெபனான் பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்று சொல்லியும், லட்டானி ஆறு ஆற்றங்கரை பகுதியிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் வெளியேற வேண்டும் என்று சொல்லியும், இஸ்ரேலின் எல்லையிலிருந்து முப்பது கிலோமீட்டருக்கு ஹிஸ்புல்லாக்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லியும், முப்பது கிலோமீட்டருக்கு அப்பால் தான் அவர்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லியும், இஸ்ரேலின் எல்லை பகுதியை வந்து லெபனான் படையினர் பாதுகாப்பார்கள் என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. ஆனால் இதே நேரம் இஸ்ரேல் வந்து லெபனான் மீதும் தான் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதுவரையில் லெபனானின் நாற்பதுக்கும் மேற்பட்ட படையினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இது தொடர்பில் லெபனான் வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் ஆஹ் முறைப்பாடு செய்ய போவதாக கூறியிருக்கின்றது. இப்ப இந்த போர் நிறுத்தத்தை வந்து ஆறு நாடுகள், பிரான்ஸ் தலைமையிலான ஆறு நாடுகள் கண்காணிக்கும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அது தொடர்பான, அதாவது இந்த போர் நிறுத்தம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானம் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று அடிப்படையில் தான் இயங்கும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அது தொடர்பாக இன்னும் ஒரு ஆஹ் உறுதியா இருதரப்பும் உத்தியபூர்வமாக அறிவிக்கவில்லை.
அமெரிக்காவுடைய தூதுவர் சென்றிருக்கிறார், இதில் ஏதாவது மாற்றம் வருமா? வழமையாக பார்த்தீர்கள் என்றால் அண்டோனி பிளிங்கன் அவர்கள் தான் செல்லுவார். இந்த தடவை
ஓ அதாவது அமெரிக்காவின் சிறப்பு பிரதிநிதி சென்றிருக்கின்றார். அவர் அவர்தான் இந்த போர் நிறுத்தத்துக்கான மூலோபாயத்தை வகுத்திருக்கின்றார். இந்த போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் இணங்க வைக்க வேண்டும் என்பதை அமெரிக்கா மறைமுகமாக மிரட்டல் விடுத்தலா விடுத்ததாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேலை ஏதோ ஒரு வகையில் இந்த போர் நிறுத்தத்துக்கு உடன்பட வைப்பதற்கு என்று சொன்னால் அவர்களுக்கு இப்போது வெவ்வேறு களமுனைகள், நான் நினைக்கிறேன் உக்ரைன் ரஷ்ய களமுனையிலோ அல்லது தாய்வான் தொடர்பாக சீனாவிலேயோ கவனம் செலுத்துவதற்கு இந்த பாலஸ்தீன இஸ்ரேல் போர் வந்து அவர்களுக்கு ஒரு தடையாக இருப்பதாகத்தான் தெரிகின்றது.
சிறப்பு
ட்ரம்ப் ட்ரம்ப் அவர்கள் இதை முடிவுக்கு கொண்டு வர முற்பட்டாலும் உக்ரைன் போரை, இப்போது பைடன் அரசு வந்து இந்த லெபனான் பாலஸ்தீன போர், லெபனான் இஸ்ரேல் போரை முடிவுக்கு கொண்டு வர முயற்சிக்கின்றது.
சிறப்பு இன்றைய உலக நகர்கள் நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர், லெபனானுடனான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.